Hi everyone, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசம் நான் எப்படி சாமி பூஜைலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்ன வீடியோவில் செங்கலெல்லாம் காமிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ போன ஃபிப்ரவரி லெவன்த்து தான் நம்ம வீட்டோடைய ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருக்கு. மூணாவது நாள் பதிமூணாந்தேதி நமக்கு வந்து தைப்பூசம். ஸோ பூஜை பண்ணிவிட்டு மூணாவது நாள் தான் இந்த செங்கலெல்லாம் நம்ம பிரித்து எடுப்போம். ஸோ அதெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு நம்ம பூஜை பண்ணலாம், வீடெல்லாம் துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். வீடெல்லாம் துடைச்சிட்டு மாப் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வீட்டில் ஃபஸ்ட்டு நாள் சாதம் வந்து நம்ம சமைக்க ஆரம்பிக்கிற டைமே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூஜைக்காக முருகனுக்காக சாதம் பொங்கி அதை வந்து நம்ம பிரசாதமாக வச்சு ஃபஸ்ட்டு பூஜையே புது வீட்டில் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப விசேஷமாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதை தான் அப்படியே ஒரு வீடியோவாக மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக் பண்ணியிருக்கேன். கிச்சன்லாம் வந்து இன்னும் செட் பண்ணவே இல்லை, பொருட்கள் எல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்குது. அந்த மண் அடுப்பில் தான் நம்ம வந்து பால் காய்க்கிறதுக்காக மண் அடுப்பில் தான் பால் காய்ச்சணும், கேஸில் வச்சு பால் காய்ச்சல. அதனால தான் அந்த மண் அடுப்பு அப்படியே இருக்குது. பொருள் எல்லாமே வந்து இன்னும் அரேஞ்ச் பண்ணி வைக்கல, அப்படி அப்படியே இருக்குது. ஸோ பூஜை நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் அப்படிங்கிறதால பொங்கல் வெண்பொங்கல் தான் நான் பண்ணினேன். வெண்பொங்கல் பண்ணிவிட்டு பாலும் வெண்பொங்கலும் வச்சு நெய்வேத்தியமாக சாமிக்கு படைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நம்ம தக்காளி தொக்கு மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா பொங்கலோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதையும் சைட் பை சைட் செஞ்சிட்ருந்தேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொங்கல் சாதம் வந்து இப்போ தான் தனியாக செய்கிறேன்னே கூட சொல்லலாம். பச்சரிசியில் தான் செஞ்சேன். ஸோ அதை தனியாக ஒரு அடுப்பில் வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வணக்கிறதுக்காக எண்ணெய், இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய். நம்ம இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் செப்ரேட்டாக சாப்பாடு சமைக்கிறோம் அப்படிங்கிறதால நமக்கு இதை கொடுத்துருக்காங்க இந்த எண்ணெயை. ஸோ அதை வச்சு நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது ஒரு பக்கம் செஞ்சிட்டே இருந்தேன் தக்காளி தொக்கு பொங்கலுக்காக. பொங்கல் வந்து இன்னொரு அடுப்பில் வெந்துட்டு இருந்துச்சு. அப்படியே தக்காளி தொக்கு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். கடாயை வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுட்டு, கடுகு பொரிஞ்ச பிறகு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்த பிறகு பச்சை மிளகாய் சேர்த்து வணக்கிட்டு வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம், அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிப்போம். வெங்காயம் பொன்னிறமாக வர அளவுக்கு வணக்கிட்டே வருவோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் வணங்கும் போதே உப்பு போட்டோம் அப்படின்னா குயிக்காக வணங்கி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வ அப்போவே ஆட் பண்ணியாச்சு. பொங்கலும் ஓரளவுக்கு ரெடியாகி வந்துருச்சு. இன்னொரு அடுப்பில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம அப்படியே வேக விட்டோம் அப்படின்னா அந்த தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் பூண்டு இது எல்லாமே வெந்துக்கும். ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதால கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பச்சை மிளகாயில் இருக்கிற காரமே போதும்னு நம்ம ஃபீல் பண்ணோம் அப்படின்னா மிளகாத்தூள் ஆட் பண்ண தேவையில்லை. நான் இன்னும் கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா வேணுங்கிறதால ப மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி தொக்கு இது அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் வேக விட்டோம் அப்படின்னா தக்காளி தொக்கு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பூஜைக்காக இலையை போட்டு பொங்கல் சாதம் வச்சுட்டு விளக்கு ஏற்றியாச்சு, நல்ல விளக்கு. இந்த குத்து விளக்கு நல்ல விளக்கு ரெண்டுமே இப்போ ஹவுஸ் வார்மிங்காக அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதவே சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு ஏற்றிக்கிட்டேன். நான் வேலுக்கு இது வரைக்கும் பூஜை பண்ணினதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் பண்ண போகிறேன். ஸோ வேல் வச்சுட்டு ஒரு பிளேட்டில், நல்லா க்ளீனான பிளேட்டில் ஃபஸ்ட்டு நான் பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். அதன் பிறகு மஞ்சள் அபிஷேகம், சந்தனம், இது மூணு தான் நான் அபிஷேகத்துக்கு எடுத்திருந்தேன். முருகன் வந்து எங்களுடைய லைஃப்பில் ரொம்பவே முக்கியமான கடவுள் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா எங்களுக்கு ஜாதகத்தை பார்க்கும்போது ஜாதகத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு துறவிங்க இருப்பாங்க, அதாவது திருவோடு கையில் வச்சுருப்பாங்க, காவி வேஷ்டி கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற அஞ்சு நபருக்கோ அல்லது ஏழு நபருக்கோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த காவி வேஷ்டியும் காவி துண்டும் வாங்கி கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது சொன்னாங்க ஜாதகம் பார்க்குறவங்க. நாங்கள் ஜாதகத்தெலாம் வந்து ரொம்ப பெருசாலாம் நம்புறதில்ல. சரி, நான் அவங்க சொல்கிறாங்க நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி குலதெய்வம் கோவிலில் ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. சரி, ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வம் கோவில் வேண்டுதலை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேண்டுதலை முடிச்சுட்டு திருச்செந்தூர் போனோம் ஃபேமிலியோடு. அங்கே போயிட்டு அவங்க சொன்ன மாதிரியே திருவோடு கையில் வச்சுட்டு காவி வேஷ்டி கட்டியிருக்கிறவங்க கிட்ட ஒரு வீட்டில் இருந்தே நம்ம ஒரு மூணு வேஷ்டி துண்டு போல் வாங்கிட்டு போனோம். அங்கே போய் பார்த்தாக்கா நிறைய பேர் இருந்தாங்க, ஒரு ஏழு பேர் அந்த மாதிரி. ஸோ உடனே பக்கத்துலேயே கடைக்கு போயிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா காவி வேஷ்டியும் காவி துண்டும் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் புளியோதரை செஞ்சு கொண்டு போயிருந்தோம். அந்த சாதமுமே அவங்களுக்கு ஒரு plate use and throw plate வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு சாதத்தெல்லாம் போட்டு கொடுத்துட்டு அவங்க எல்லாரோடைய கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். அதில் ஒரு துறவி வந்து கொஞ்சம் கை ஊனமாக இருக்கிற மாதிரி இருந்தாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ருத்ராட்சமும் நீரும் ஒரு பேப்பரில் மடித்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அதன் பிறகு எங்களுக்கு வந்து பேபி எங்கள் கைக்கு வந்தாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஸோ முருகனுடைய அருள் எங்களுக்கு கிடைச்ச ஒரு நாள்னே கூட சொல்லலாம். ஸோ நீங்கள் யாராவது ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருப்பீங்க, இல்லை இந்த விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்ருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் திருச்செந்தூர் அல்லது முருகன் டெம்பிள் எங்கே உங்களுக்கு பக்கமாக இருக்கோ அங்கே போயிட்டு வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.